அவர்களை எச்சரித்து அவர்களுக்கு எதிராக வருகிற முப்பதாம் தேதி மதுரையிலே மாலை நாலு மணிக்கு மதுரை கட்டபொம்மன் சிலையின் அருகிலே அனைத்து கட்சியின் சார்பிலே கருப்பு கொடி போராட்டத்தை நடத்துகின்றோம். இந்த போராட்டத்தில் தந்தை பெரியார் திராவிட கழகம், விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் தமிழ் புலிகள் அமைப்பு மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட இன்னும் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொள்ள இருக்கின்றன.
இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொள்வோம்.
நாங்கள் சொல்லணும், அங்கே சொல்லணும்.
தலைவர் பேசுகிறார்.
ஆ எங்களோடு இணைந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும்.